சரிங்க மாமா, நான் போயிட்டு வரேன்.
ராஜி. ஆ, ஐயோ.
எங்க அப்பா பரவாயில்லையே, நம்ம கொடுத்த தைரியத்தில் ராஜி என் அப்பாவை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிருச்சா?
ஏமா நீ கிளம்பி போயிட்டா அடுத்து என்ன நடக்கும்னு கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தியா?
என்ன சித்தப்பா நடக்கும்? நான் அந்த போட்டியில கலந்துப்பேன், ஜெயிப்பேன்.
ஐயோ,
ஏமா குன்னக்குடியில என்ன நடக்கும்னு கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தியா? உன் அப்பாவும் சித்தப்பாவும் இதுதான் சான்ஸ்னு வந்து இங்க சண்டைக்கு நிற்பாங்க. எங்க வீட்டு பிள்ளைய ஆட விட்டு நீ சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கியான மல்லுக்கு நிற்பாங்க. அவங்க கிட்ட நாங்க பதிலுக்கு பேச முடியுமா?
மாமா ப்ளீஸ் மாமா.
இங்கே பாரு பாலாஜி, நான் சொல்ல வேண்டியதே எம்முட்டோ பொறுமையாக சொல்லி பார்த்துட்டேன். இதுக்கு மீறி நான் போயிட்டு ஆவின்ட்டு அடம் பிடிச்சேன்டா அது ஓ இஷ்டம்ப்பா. ஓகே.
என்னங்க நீங்க இப்படி சொன்னீங்கன்னா அவ இதான் சாக்குன்னு கிளம்பி போயிடுவாங்க.
ஏய் விர்ரி போட்டேன், போகணுன்னு முடிவு பண்ண வெளியே நம்ம என்ன செய்ய முடியும்? நீ போயிட்டு வாப்பா ராஜு, சந்தோஷமாக போயிட்டு வாப்பா.
என்ன இதெல்லாம்? இது பாருங்க, நான் வேணா அவளுக்கு சொல்லி புரிய.
ஏய் கோமதி, தயவு செய்து கொஞ்ச நேரம் பேசாமல் இருக்கியா?